Meenakshi Faculty of Occupational Therapy. Admissions open for BOT and MOT. Apply now.
Hotstar Specials Uppu Puli Kaaram அட்டகாசமான குடும்ப கலாட்டா web series now streaming on Disney Plus Hotstar.
Max Hair Clinic, India's leading hair regrowth experts.
உங்களுக்கும் குன்றக்குடி முருகனுக்கும் இருக்க தொடர்பு அப்படிங்கிறது எப்படிப்பட்டது?
Kundrakudi Murugan வந்து இது எனக்கு வந்து குலதெய்வம், குலதெய்வ கோயில்.
குலதெய்வம்.
சர்ப்ப காவடிலாம் சர்ப்பத்தை பார்த்தாவே பாதி பேர் பயந்துருவாங்க.
கண்டிப்பா சார்.
ஆனால் தலையில் வச்சு அதை அத்தனை நாள் விரதம் இருந்து அந்த பானையில் அந்த சர்ப்பத்தை பிடிச்சி வச்சு அந்த சர்ப்பத்தை அப்படியே துணி கட்டி, வெள்ளை துணி கட்டி மூடி தலையில் வச்சுட்டு கொண்டாந்து காவடி மாதிரி கொண்டு வந்து அந்த சரவண பொய்கையில் கொண்டாந்து விடுவாங்க. இந்த பாடல் அனுதினமும் பரவி வாழ்வோம் அப்படிங்கிறது வந்து என்னைக்குமே முருகப்பெருமானுடைய திருவடியை நினைத்து அவனுடைய நாமத்தை நினைத்து பரவி வாழ்வோருக்கு எந்த காலத்திலும் வாழ்க்கையிலும் கஷ்டம் இல்லை என்பதுதான். அப்ப அருணகிரிநாதா இங்க வா அப்படின்னு கூப்பிட்டு அவருடைய திருவடிகிட்ட போறாரு. திருவடிகிட்ட போகும்பொழுது தன்னுடைய வேலாயுதத்தால் அவருடைய நாவை நீட்ட சொல்லி ஓம்னு எழுதுறாரு. இப்ப பாடு அப்படிங்கிறாரு. அப்பதான் அவர் பாடவே ஆரம்பிக்கிறார் முதல் பாடலாக. அப்படி திருச்செந்தூர்ல போய் அருணகிரிநாதர் பாடிட்டு இருக்கும் பொழுது 54 பாடல் பாடுறாரு. 54 செய்யுளுக்கும் அந்த அம்மா வந்து ஸ்ரீவில்லிபுத்தூரார் பதில் சொல்லிட்டே வராங்க. 54வதுக்கு அவங்களுக்கு தெரியல. அப்ப அவங்களே என்ன பண்றாங்க, நான் பாடும் பொழுது அந்த பொருளுக்கு அந்த செய்யுளுக்கு யாருக்கு அர்த்தம் தெரியலையோ அவங்களுடைய காதை வந்து.
IBC Bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். நம்ம ஆன்மீக தகவல்களை தொடர்ந்து பார்த்துட்டு வரோம். இந்த எபிசோட்ல நமக்கு நிறைய ஆன்மீக தகவல்களை வழங்குவதற்காக நம்மோடு ஆன்மீக பேச்சாளர் ஆடிட்டர் வெங்கடாச்சலம் சார் நம்ம கூட இணைந்திருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம் மேடம். சிவாய திருச்சிற்றம்பலம். தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
உங்களுக்கும் குன்றக்குடி முருகனுக்கும் இருக்க தொடர்பு அப்படிங்கிறது எப்படிப்பட்டது சார்?
kundrakudi Murugan வந்து எங்களுக்கு வந்து எனக்கு வந்து குலதெய்வம், குலதெய்வ கோயில்.
குலதெய்வம்.
அந்த காலத்திலேருந்து இன்னைக்கு வரைக்கும் நிறைய அற்புத சக்திகள் நடந்துட்டுருக்கு. இன்னைக்கு வரைக்கும் சர்ப்ப காவடி கூட இங்கே எடுத்துகிட்டு வர்றாங்க. சர்ப்ப காவடிலாம் சர்ப்பத்தை பார்த்தாவே பாதி பேர் பயந்துருவாங்க.
கண்டிப்பா சார்.
ஆனால் தலையில் வச்சு அதை அத்தனை நாள் விரதம் இருந்து அந்த பானையில் அந்த சர்ப்பத்தை பிடிச்சி வச்சு அந்த சர்ப்பத்தை அப்படியே துணி கட்டி, வெள்ளை துணி கட்டி மூடி தலையில் வச்சுட்டு கொண்டாந்து காவடி மாதிரி கொண்டு வந்து அந்த சரவண பொய்கையில் கொண்டாந்து விடுவாங்க. அப்பேற்பட்ட அது வந்து ஒரு அற்புதமான ஸ்தலம்.
சார் இப்போ வந்து சர்ப்ப காவடின்னு சொன்னீங்க.
ம்
சர்ப்ப காவடின்னா எப்படி சார்? பாம்பை வச்சு காவடி கொண்டு போவீங்களா?
ஆமாம் ஆமாம், நல்ல பாம்பு, நல்ல பாம்பு, நல்ல பாம்பை புத்தில் போய் பிடிச்சி கொண்டு வந்து அந்த பானைக்குள்ளே வச்சு அதுலேருந்து அதை சர்ப்பமாக இத்தனை நாள் விரதம் இருந்து அதுவும் அப்படியே அந்த அதுக்கு ஒரு கதையே இருக்குது.
நல்ல பாம்பு சார்.
நான் சொல்கிறேன் உங்களுக்கு.
இப்படி ஒரு வழக்கம் வந்து குன்றக்குடியில இருக்கு.
வழக்கம் இருக்குது, அந்த காலத்துலேருந்தே இருக்குது. இப்போ சர்க்கரை காவடி எடுக்கிறாங்க, அந்த மாதிரி காவடிகள் எடுத்துகிட்டு வர்றாங்க. ஆனால் இந்த காவடிகள் வந்து அந்த காலத்திலே இருந்துச்சு. எந்த அளவுக்கு பக்தியோடு இருந்து அந்த சர்ப்ப காவடிலாம் எடுக்கிறோமோ நம்ம நினைக்க முடியாத செயல்லாம் முருகன் அதை நினச்சி முடிச்சு வைப்பார் அப்படிங்கிறது தான். நான் சொன்ன இப்போ பாடல் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பாடல் வந்து kundrakudi யில் அங்கே மலையிலேயே இருக்கும். அவருடைய சன்னதிக்கு முன்னாடி ரைட் சைடில் இருக்குது அந்த பாடல். இந்த பாடல் அனுதினமும் பரவி வாழ்வோம் அப்படிங்கிறது வந்து என்னைக்குமே முருகப்பெருமானுடைய திருவடியை நினைத்து அவருடைய நாமத்தை நினைத்து பரவி வாழ்வோருக்கு எந்த காலத்திலும் வாழ்க்கையிலும் கஷ்டம் இல்லை என்பதுதான். அப்போ ஒரு 500-600 வருஷத்துக்கு முன்னாடி சின்ன மருது பெரிய மருதுன்னு அந்த சிவகங்கையை ஆண்டுட்டு வந்தாங்க மன்னர்கள், மருது சகோதரர்கள்.
மருது சகோதரர்கள்,
அதான் சின்ன மருது பெரிய மருதுன்ட்டு.
பெரிய மருது.
அப்போ அதில் பெரிய மருதுக்கு என்ன பண்ணீங்கன்னா முதுகில் வந்து ராஜ பிழவை என்ற மிகப்பெரிய ஒரு நோய். அதாவது இப்போ சொல்கிறோம் பார்த்தீங்களா, அந்த புற்றுநோயின்னு சொல்கிறாங்கல்ல, அதாவது இப்போ கொஞ்ச காலத்துக்கு முன்னாடி புற்றுநோய்க்கு வந்து மருந்தே இல்லைன்னாங்க, இப்போ மருந்தே இருக்குங்கிறாங்க.
ஆமா சார்.
இப்போ சில பேர் அதை உருவாக்கியே மருந்து கொடுக்குறாங்க. இப்போ அதெல்லாம் நிறைய இருக்குது.
கண்டிப்பா.
ஒரு சின்ன விஷயத்தை நான் அப்படியே உள்ளே சொல்லிட்டு வரேன். பொதுவான செயல் தான். பொதுவாக வந்து நம்ம காஃபி குடிக்கிறோம் பார்த்தீங்களா, காஃபி குடிக்கிறது வந்து பேப்பர் கப்பில் குடிக்கக்கூடாது. பேப்பர் கப்பில் குடிக்கக்கூடாது, பிளாஸ்டிக் பையில் சாம்பார் வாங்கி சாப்பிடக்கூடாது.
ஆமா சார்.
இதெல்லாம் சாப்பிட்றதுனால தான் இந்த மாதிரி வியாதிகள் வருது அப்படிங்கிறது. அப்பேற்பட்ட ஒரு ராஜ பிழவை என்ற ஒரு நோய் அவருக்கு வந்து முதுகில் இருக்குது. இதுக்கு வந்து எவ்வளவோ மருந்து பார்க்குறாங்க. அந்த காலத்தில் வந்து மூலிகை மருந்து தான் மருத்துவர்கள்லாம் வந்து பார்க்குறாங்க. ஆனால் அதை வந்து தீராத பாடு இல்லை. அப்போ அந்த கோவிலுக்கு வரும்பொழுது ஒரு அசரீராக ஒருத்தர் சொல்லிட்டு போகிறாரு, யார் முருக பக்தர் மீது அதிகமான ஈடுபாடு கொண்டிருக்கிறார்களோ அவர்கள்ட்ட வந்து ஒரு திருநீர் வாங்கி நீங்கள் பூசிட்டீங்கன்னா உங்களுக்கு அது சரியாயிரும். அப்போ அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, இவ்வளவு மருத்துவம்லாம் பார்க்குறோம், மூலிகை மருந்துலாம் பண்ணுறோம், ஆனால் தீரலையே, இந்த திருநீற்றில் வந்து நமக்கு என்ன அப்படியா அந்த நோய் தீரப்போகுது அப்படின்ட்டு ஒரு எண்ணம் இருக்குது. இருந்தாலும் உடனே சின்ன மருது என்ன பண்ணுறாரு, தன்னுடைய காவலாளிகள் காவல் இடங்கள் இருக்காங்களே அவங்கள போய் 4 திசையிலும் போய் யார் முருகர் மீது அதிகமான ஈடுபாடு கொண்டிருக்கிறார்களோ அவரை ஒரு ஆளை பிடிச்சி இழுத்துட்டு வா அப்படின்னு சொல்கிறாங்க. சரி அப்படின்ட்டு அவங்ககிட்ட 4 திசையும் போகிறாங்க. அப்போல்லாம் வந்து மாட்டு வண்டி தான். அந்த மாட்டு வண்டியில் போயிட்டு இருக்கும் பொழுது எய்தாப்பில் வந்து திருப்பத்தூர் போயிட்டு இருக்க வழியில் அந்த காடான் செட்டியார் என்பவர் வண்டியில் வியாபாரத்துக்காண்டி வணிகத்துக்காண்டி போயிட்டுருக்காரு. அவரை பிடிச்சி இழுத்து கூட்டிகிட்டு வர்றாங்க. அவர் எதுக்குப்பா என்னை பிடிச்சி கூட்டிகிட்டு வர்றீங்க அப்படின்னு கேட்குறாரு. காவலாளிகள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஐயா எங்களுடைய மன்னருக்கு வந்து ராஜ பிழவை நோய் இருக்குது, அதாவது நீங்கள் வந்து முருக பக்தர் மீது யார் அதிகமாக ஈடுபாடு கொண்டிருக்காங்களோ அவங்க திருநீர் கொடுத்தாங்கன்னா அந்த வியாதி தீரும்னு சொல்கிறாங்க. அப்படி அதுக்காண்டி தான் நான் உங்களை கூட்டிகிட்டு போகிறேன் அப்படிங்கிறாரு. இவரும் வண்டியில் ஏறிட்டார். அப்பா முருகா என்னை சோதிக்கிறியே, ஒன்று நோய் தீரணும், இல்லைன்னா என்னைய சிறைச்சாலையில் வச்சுருவாங்க அப்படின்னு அவருக்கு வந்து பயம் வந்துடுது. சரி அந்த பயத்தோடு போகிறாரு. மருது பாண்டியர்கிட்ட கொண்டு போய் விடுறாங்க. அப்போ அந்த மலைக்கு பக்கத்தில் அந்த முருகனை நினச்சிட்டு இந்த மாதிரி ஒரு சுருக்கு பையில் இருக்கக்கூடிய திருநீரை எடுத்து எப்போவுமே இடுப்பில் அந்த சுருக்கு பையில் வச்சுருப்பாங்க. அதை எடுத்து, அப்பா முருகா நான் அந்த திருநீரை கொடுக்குறேன், என்னையை காப்பாற்றுறதும் சரி, அந்த மருது பாண்டியரை காப்பாற்றுறதும் உன்னுடைய வேலை தான்.
அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு கொடுத்துட்டு தானும் நெற்றியில் திருநீர் அணிஞ்சுக்கிறார். அப்படி அணிஞ்சிட்டு வரும் பொழுது அப்போ சரி நான் போயிட்டு வர்றேன் அப்படின்ட்டு உத்தரவு வாங்கிக்கிறார். உத்தரவு வாங்கிக்கும் பொழுது அந்த மருதுபாண்டியர்கள் சகோதரர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் போகக்கூடாது, எங்களுடைய அரண்மனையிலே தங்கிருங்க, உங்களுக்கு வேண்டிய வசதிகள் பூரா செஞ்சு தர்றோம் அப்படிங்கிறாங்க. அப்போ தான் இவருக்கு தெரியுது, காலையில் சப்போஸ் இவருக்கு வந்து நோய் தீரலைன்னா நம்மளை பிடிச்சி உள்ளே வச்சுருவாங்க, இவருக்கு என்னடா பண்ணுறதுன்ட்டு நைட்டு பூரா அப்படியே சஷ்டியை படிச்சுட்டே இருக்கார். துதிப்போர்க்கு வல்வினை போம் துன்பம் போம், நெஞ்சில் பதிப்போர்க்கு செல்வம் பழித்து கதித்தோங்கும் நிஷ்டையும் கைகூடும் உணருள் கந்த சஷ்டி கவசந்தனை பாடிண்டே இருக்கார், படிச்சுட்டே இருக்கார். எப்படியாவது அவர் நோய் தீரணும் அப்படின்ட்டு. ஒரு 12 1 மணி இருக்கும். அந்த மருதுபாண்டியருக்கு ஒரு கனவு வருது. அந்த கனவு வரும் பொழுது ராஜ பிளவை நோய் அப்படியே வெடித்து சிதற மாதிரியும், அப்படியே ஒரு முருகப்பெருமான் பாலமுருகனாக வந்து ஒரு இலையில அந்த மயில் இறகுல அந்த ராஜ பிளவை கட்டியை எடுத்து அந்த இலையில அப்படியே வச்சுட்டு போகிற மாதிரியும், அப்படி கனவு காணும் பொழுது அப்படியே எந்திரிக்கிறாரு. விழிச்சு பார்க்கும் பொழுது உண்மையிலேயே அந்த கட்டி உடஞ்சிருது. கட்டி உடஞ்சிருது. அப்படியே மயில் இறகுல அப்படியே நீவின மாதிரி அப்பேற்பட்ட வலியும் தீந்துருது. உடனே அவரை கூட்டிட்டு வாங்க அப்படிங்கிறாரு. மன்னர் என்ன சொல்கிறார், அந்த கட்டி உடஞ்சி எத்தனையோ ஒரு 2-3 வருஷமாக இருக்கக்கூடிய ராஜபிளவை கட்டி இன்னைக்கு திடீர்னு வந்து ஐயா வந்து திருநீர் கொடுத்தாங்க, அதனால் அது வந்து நமக்கு வந்து அந்த நோய் தீந்துருச்சு, அவரை கூட்டிகிட்டு வாங்க அப்படின்னு சொல்லும் பொழுது அவர் என்ன பண்ணுறாரு, ஆகா என்னமோ ஏதோ ஆயிடுச்சு, அவருக்கு தீரல இருக்கு, நம்மளை இன்னைக்கு உள்ளே வைக்க தான் போகிறாங்க அப்படின்ட்டு அவர் பயந்தபடியே வர்றாரு. அப்படி வருகின்ற பொழுது என்னென்னு பார்க்கும் பொழுது, இந்த மாதிரி ஐயா நீங்கள் திருநீர் கொடுத்தீங்க, எனக்கு வந்து நோய் குணமாயிருச்சு அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ தான் இவர் பெருமூச்சே விடுறாரு. அப்போ தான் முருகனை நினைக்கிறார், அப்பா முருகா, அந்த திருநீர் கொடுத்ததுக்கே இவ்வளோ பெரிய ராஜ பிளவை நோய் தீர்ந்தால் நாம் தினந்தோறும் திருநீர் அணிந்து கொண்டால் எப்படி இருக்கும். உடனே அவருக்கு என்ன வேணும், உங்களுக்கு ஏதாவது செய்யணுமே அப்படிங்கிறாரு. இந்த காலத்தில் என்னமாவது எனக்கு வீடு வாங்கி கொடுங்க, கார் வாங்கி கொடுங்க எல்லாம் கேட்டுருவாங்க. எனக்கு அதெல்லாம் ஒன்றுமே வேண்டாம், இந்த kundrakudi சண்முகநாதனுக்கு ஒரு மதில் சுவர் எழுப்பணும் அப்படின்னு சொல்கிறாரு. அன்னைக்கு அவங்க எழுப்பி கொடுத்த மதில், மருதுபாண்டிய சகோதரர்களை எழுப்பி கொடுத்த மதில் சுவர் தான் இன்றைக்கி இருக்குது. இன்றைக்கி போய் பார்க்கலாம். அந்த மதில் சுவர் அவ்வளோ உயரத்துக்கு இருக்குது. இன்றைக்கி மருதுபாண்டிய சகோதரர்களும் இங்கே வந்து kundrakudi யில் வந்து தினந்தோறும் அந்த ஒவ்வொரு வருஷமும் வந்து அதை சாமி தரிசனம் பண்ணி அந்த முருகப்பெருமானுக்கு வேண்டிய விஷயங்கள்லாம் எல்லாம் பண்ணிட்டு வர்றாங்க. ஆக இன்னைக்கு அவங்களுக்கு நடந்தது மட்டும் இல்லை, நமக்கும் எந்த விதமான நோய் ஏதாவது இருந்துச்சுன்னா நீங்களும் அங்கே போய் அந்த முருகப்பெருமான்கிட்ட வேண்டிட்டு காலடியில் வரக்கூடிய அந்த திருநீரையோ அந்த தீர்த்தத்தையோ வீட்டுக்கு கொண்டுக்குன்னு வந்து வச்சுட்டு அது தினந்தோறும் பருகி வந்தால் தீராத நோயும் தீரும். மருத்துவ செலவே கிடையாதுங்க.
அற்புதமான ஒரு தகவல் சார். ஒரு திருநீருக்கு வந்து ஒரு ராஜபிளவை நோயவே தீர்க்கிற அந்த ஒரு வல்லமை இருக்கு அப்படிங்கிறது நிச்சயமா இந்த தகவல் வந்து ஒரு அற்புதமான தகவல்.
இல்லை, இது உண்மையாகவே நடந்த விஷயந்தான். ரெண்டாவது, நம்மளும் வந்து உங்களுக்கு அதாவது ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் முழுசாக முருகனை நம்பிட்டு போனால் அது நடக்கும். அங்கே ஒரு சரவண பொய்கின்னு ஒரு குளம் இருக்குது. அந்த குளத்தில் இன்னொரு விஷயத்த சொல்ல வரேன். அதாவது யாருடைய கர்ம வினைகளாவது நீங்கணும் அப்படின்னு வைங்களேன், ஒரு வீட்டில் வந்து ஒரு கிலோ வெல்லத்தை வாங்கி வைங்க. ஒரு கிலோ வெல்லத்தை.
வெள்ளம்
ஆனால் போய் நீங்கள் அந்த கோயில்கிட்ட போய் கடையில் போய் வாங்கிட்டு அங்கே போகக்கூடாது. முத நாளே வாங்கி 1 கிலோ வெல்லத்தை வாங்கி வச்சு மறுநாள் அந்த kundrakudi சன்னிதானத்துக்கு போய் அந்த இருக்கக்கூடிய அந்த கரையில் சரவண பொய்கை நீரில் அந்த படியில் பாசமாக தான் இருக்கும், அதில் கரைச்சி விட்டிங்கன்னா தீராத நோயும் தீரும். ஏன்னா இது எனக்கே நடந்திருக்கு. ஏன்னா ஒரு சமயம் வந்து ஒரு கட்டி மாதிரி இருந்துச்சு. கட்டி மாதிரி இருந்துச்சுன்னா என்ன செய்யறது? எங்கள் அம்மா சொல்கிறாங்க வெல்லத்தை போய் கரைச்சிட்டு வா அப்படிங்கிறாங்க. அந்த வெல்லத்தை முதல் நாள் வாங்கிட்டு போய் மறுநாள் அந்த தண்ணியில் கரைச்சிட்டு சாமிக்கு போய் அர்ச்சனை பண்ணிவிட்டு சாமி கும்பிட்டு வந்தோம்னா மறுநாள் அது காணாம போயிடுது. ஆமாம், இதெல்லாம் யாருக்கும் தெரிகிறதுக்கு வாய்ப்பு இல்லை, போகிறதுக்கு நேரமும் இல்லை.
அதிசயம் தானே சார் இது.
அதனால் கண்டிப்பாக போகணும். அந்த மாதிரி விஷயங்கள் செய்யும் பொழுது மிக நல்ல விஷயங்கள் நடக்கும் அப்படிங்கிறது தான். இப்போ அருணகிரிநாதர்னா என்னங்கிறது, எப்படி ஆட்கொண்டார் அப்படிங்கிறத சொல்கிறேன். அருணகிரிநாதர் வந்து ஒரு 500 ஆண்டுகளுக்கு முன்னால் வாழ்ந்தவர். அவர் வந்து வடமொழி தென்மொழி எல்லாத்துலேயும் சிறந்து விளங்கினார். அது மட்டும் இல்லாமல் நாட்டியக்கலை பயிற்சியில் மிக சிறப்பாக விளங்கினார். இப்பேற்பட்ட மகானுக்கு என்ன ஆயிடுச்சு, மாதருடைய வலையில் சிக்கிட்டார். எப்படி வந்து மீன் வந்து வலையில் சிக்குதோ அதே மாதிரி மாதருடைய வலையில் சிக்கிட்டார். இதனால் அவருக்கு வந்து தொழுநோய் வந்துருச்சு.
அருணகிரிநாதருக்கு தொழுநோய்
அருணகிரிநாதருக்கு தொழுநோய் வந்துருச்சு. இந்த தொழுநோய் வரவும் அந்த தொழுநோய் அவருக்கு வந்து தாங்க முடியல. என்னடா செய்கிறது அப்படின்ட்டு திருவண்ணாமலை அதில் வந்து வல்லார கோபுரம், வல்லார கோபுரம்னா வடக்கு வாசல்னு பேர். அதில் இருந்து மேலே இருந்து குதிக்க போகிறார். அதுலேருந்து நான் இனிமேல் உயிர் வாழ முடியாது, நான் இனிமேல் உயிர் வாழ முடியாது, எனக்கு தொழுநோய் வந்துருச்சு, அதனால் இனிமேல் உயிர் வாழ முடியாதுன்ட்டு அந்த வல்லார கோபுரத்துலேருந்து குதிக்கிறார் திருவண்ணாமலையிலேருந்து. அப்படி குதிக்கும் பொழுது குதிச்சு பாதியில் வந்துடுறார். வரும் பொழுது எம்பெருமான் முருகப்பெருமான் அப்படியே அவருடைய தங்க தாமரை பொற்களங்களால் அப்படியே தாங்குறார் அவரை. யாரா இவர் நம்மளை பிடிக்கிறார், பூ மாதிரி இருக்க ஸ்தலத்தில் நம்மளை பிடிக்கிறாங்களே அப்படின்ட்டு பார்க்கும் பொழுது அருணகிரிநாதா வா அப்படின்னு கூப்பிடுறார். நீ இன்னும் தமிழுக்கு தொண்டு செய்ய வேண்டும் அப்படிங்கிறாரு. ஐயா நான் என்னத்தை தமிழுக்கு தொண்டு செய்ய போகிறேன், எனக்கு தொழுநோய் வந்துருச்சு, அதனால் நானே வந்து உயிர் நீப்பதற்காக நான் மலையிலேருந்து குதிக்கிறேன், என்னைய போய் நீ காப்பாத்துறியே அப்படிங்கிறாரு. இல்லைப்பா நீ வந்து செய்யணும் அப்படிங்கிறாரு. நீ வந்து தமிழ் தொண்டுகள்லாம் செய்யணும் அப்படின்ட்டு. ஏன்னா ஏற்கனவே வடமொழி தென்மொழி எல்லாத்துலேயும் சிறந்து விளங்கியிருக்காரு. அப்போ என்ன பார்க்கணும், அவரை பார்க்கும் பொழுதே அவருக்கு அந்த நோயெல்லாம் போயிடுச்சு.
பார்த்த உடனே போயிடுச்சு.
அந்த பார்க்கும் பொழுதே போயிடுச்சு. இப்போ நீ பாடு அப்படின்னு சொல்கிறார். அவர் என்ன சொல்கிறார், எனக்கு எப்படி திடீர்னு எப்படி பாட வரும், பேரின்பத்தை கண்ட பிறகு எப்படி பாட வரும் அப்படிங்கிறாரு. திடீர்னு நல்ல ஒரு சந்தோஷத்தில் இருக்கும் பொழுது ஒரு மிகப்பெரிய அண்டாவுக்குள்ள கைவிட முடியாது. சந்தோஷமாக இருப்போம். சாவி பையில் இருக்கா அப்படிங்கிறது, சாவி பையில் இருந்தால் கூட தேட தெரியாது, எங்கேயோலாம் தேடிட்டு இருப்போம். அதே மாதிரி அந்த பேரின்ப காட்சி முருகனை பார்த்த பிறகு அவருக்கு ஒன்றுமே புரியல, எனக்கு பாட வராது அப்படிங்கிறார். அப்போ அருணகிரிநாதா இங்கே வா அப்படின்னு கூப்பிட்டு அவருடைய திருவடிகிட்ட போகிறாரு. திருவடிகிட்ட போகும்பொழுது தன்னுடைய வேலாயுதத்தால் அவருடைய நாவை நீட்ட சொல்லி ஓம்னு எழுதுறார். இப்போ பாடு அப்படிங்கிறாரு.
அப்போ தான் அவர் பாடவே ஆரம்பிக்கிறார். முதல் பாடலாக முத்தை தருபத்தி திருநயத்தை கிரை சக்தி சரவண முத்தி கொருவித்து குருபர என போதும். அப்படியே அவர் பாடின பாடல்கள் தான் 16,000 பாடல்கள். இப்பொழுது 8,000 பாடல் மட்டும்தான் இருக்குன்னு சொல்கிறாங்க. இதில் எத்தனை பேர் எத்தனை பாடல்கள் மனப்பாடம் செய்திருப்பாங்கன்னு தெரியாது. அந்த அருணகிரிநாதருடைய பாடல்களை பாடிக்கொண்டே இருந்தாலே நோயே கிடையாது. அந்த அளவுக்கு அவருடைய பாடல்கள் இருக்குது. அப்போ அதை பாட ஆரம்பிக்கிறார். பாட ஆரம்பித்ததுக்கப்புறம் அவருக்கு திருநீர் கொடுக்குறாரு, ஜபம் பண்ண சொல்கிறாரு, ருத்ராட்ச மாலை கொடுக்குறாரு. அவருடைய எல்லா நோய்களும் போயிடுது. அப்போ ஒவ்வொரு ஸ்தலமாக அந்த இருக்கார். ஆனால் இந்த கவி பாடக்கூடிய புலவர்களை கண்டால் யாராவது ஒரு புலவனுக்கு வந்து ஒரு பகை உண்டாகும். அப்படி அந்த ஊரில் வந்து திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய ஊரில் வந்து விஜயபிரபாகரன் ஒரு அமைச்சர், அவர் பிரதிநிதியாக இருக்கார். அவர்கிட்ட வந்து அந்த இன்னொருத்தன் வந்து யார் இவருக்கு மேலே பிடிக்கலையோ அவன் பேர் சாக்தான், சம்பந்த காண்டன் பேர். சாக்தான்னா காளி இருக்காங்கல்ல பெண் தெய்வம், அது மேலே அதிக ஈடுபாடு கொண்டிருப்பாங்க. அவன் என்ன சொல்கிறான், நான் வந்து என்னுடைய மந்திர சக்தியால் காளியை கொண்டு வர்றேன், அருணகிரிநாதர் அவருடைய பாடலால் முருகனை காமிக்க முடியுமா அப்படின்னு ஒரு சோதனை செய்கிறார். அவர் அப்போ உடனே சொன்னதுக்கப்புறம் அந்த மன்னன் என்ன சொல்கிறான், அருணகிரிநாதரை பாட சொல்கிறான். அப்போ அவர் தான் ஒரு வரி எடுத்து பாடுறாரு. அதில் சேனாராடு அப்படிங்கிற வரியை பாடவும் எம்பெருமான் முருகப்பெருமான் அந்த அமைச்சருக்கும் மன்னருக்கும் சரி அருணகிரிநாதருக்கும் காட்சியை கொடுக்குறார். அப்படி காட்சி கொடுத்த இடம்தான் திருவண்ணாமலையில் கம்பத்திளையனார் கோவில் என்று இன்னும் அப்படியே இருக்குது, சின்ன சிறு கோயிலாக இருக்குது. முருகப்பெருமான் வந்து மயில் மீது காட்சி கொடுத்த இடம். இப்படி காட்சி கொடுத்ததுக்கப்புறம் என்ன பண்ணுற?
சார், இதே மாதிரி அந்த திருச்செந்தூர்லயுமே சொல்லுவாங்கல்ல சார்?
ஆமாம், அதுவும் இருக்குது திருச்செந்தூரில். இப்போ அந்த அப்படி தான் திருச்செந்தூர்லேயும் அப்படியே வருது, கேட்கவும் ஆட்டோமேட்டிக்காக அப்படியே வருது. இப்படி தலங்கள் பூராமே அவர் அருணகிரிநாதர் பாடிட்டு போகிறாரு. அப்படி போயிட்டு இருக்கும் பொழுது திருச்செந்தூர்லையும் போய் பாடுறாரு. அங்கே திருச்செந்தூரில் ஸ்ரீவில்லிபுத்தூரார்னு ஒரு அம்பாள், அவங்க நிறைய பாடல்கள் பாடுவாங்க, முருகன் மீது பாடுவாங்க, கவி பாடுவாங்க. யாராவது அவங்களுடைய பாடலுக்கு சரியான கருத்துக்கள் சொல்ல தெரியலைன்னா அவங்களுடைய காதை குரடு வச்சு பிடுங்கிடுவாங்க. அப்படி திருச்செந்தூரில் போய் அருணகிரிநாதர் பாடிட்டு இருக்கும் பொழுது 54 பாடல் பாடுறாரு. 54 செய்யுளுக்கும் அந்த அம்மா வந்து ஸ்ரீவில்லிபுத்தூரார் பதில் சொல்லிகிட்டே வராங்க. 54வதுக்கு அவங்களுக்கு தெரியல. அப்போ அவங்களே என்ன பண்ணுறாங்க, நான் பாடும் பொழுது அந்த பொருளுக்கு அந்த செய்யுளுக்கு யாருக்கு அர்த்தம் தெரியலையோ அவங்களுடைய காதை வந்து குரடு வச்சு பிடுங்கிடுவேன். இப்போ எனக்கு தெரியல, அருணகிரிநாதா இந்தாங்க குரடுன்னு என்னுடைய காதை கிழிச்சிருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ தான் அருணகிரிநாதர் என்ன சொல்கிறாருன்னா, அப்படிலாம் செய்யக்கூடாது, எப்பொழுதுமே எல்லாருக்குமே எல்லாம் தெரியும்னு சொல்லவும் முடியாது இல்லையா? அதனால் வந்து நீங்கள் அந்த வேலையை இன்னையிலேருந்து விட்டுருங்க. அதனால தான் அவருக்கு அருணகிரிநாதருக்கு கருணைக்கு அருணகிரி என்ற பெயர் வந்தது, கருணைக்கு அருணகிரின்ட்டு. அப்போ அதிலிருந்து அவங்க திருந்திட்டாங்க. சரின்ட்டு மறுபடி என்ன பண்ணுறாரு அருணகிரிநாதர், எல்லா தலங்களுக்கும் போய் பாடிட்டு மறுபடியும் திருவண்ணாமலைக்கு வர்றார்.
மறுபடி இந்த சாக்தான் இருக்கான் பார்த்தீங்களா, சம்பண்டங்காந்தன், மறுபடியும் இவன் திரும்ப வந்துட்டானே, இவனை என்ன செய்யலாம் அப்படின்ட்டு அவனுக்கு மறுபடியும் ஒரு சோதனை பண்ணலாம் அப்படின்ட்டு. அப்போ மன்னன்ட்ட சொல்கிறான், நீங்கள் வந்து பாரிஜாதத்தை கொண்டு வர சொல்லுங்கள் தேவலோகத்தில் போய் அப்படின்னு சொல்கிறான். பாரிஜாதத்தை கொண்டு வரணும்னா அது சாமானிய விஷயம் இல்லை, கொண்டு வர முடியாது. அதனால் இவர் அருணகிரிநாதரை அதோட முடிச்சிடலாம், நம்ம தான் அந்த பெரிய ஆளாக இருக்கலாம் அப்படின்னு நினைக்கிறான். அப்போ மன்னன் என்ன சொல்கிறாரு, அருணகிரிநாதரை பார்த்து பாரிஜாதத்தை கொண்டு வாங்க அப்படிங்கிறாரு. சரின்ட்டு பாரிஜாதத்தை கொண்டு வரனா எப்படி அந்த உடலோடு போக முடியாது. கூடு விட்டு கூடு பாய்வது, கிளி உருவத்தில் போகிறார். கிளி உருவத்தில் கூடு விட்டு கூடு பாய்ஞ்சு அருணகிரிநாதர் போகவும் இந்த சாக்தான் என்ன பண்ணுறான், அவருடைய உடலை எரிச்சிடறான், சாம்பலாயிருது. திரும்பி வந்து அந்த பாரிஜாதத்தை கொண்டு வர்றாரு. வரும்பொழுது பார்க்கும் பொழுது அவருடைய உடல் வந்து எரிஞ்சு கிடக்கு. இப்போ அந்த அவருடைய உயிர் அதில் போய் நிற்காது, செலுத்த முடியாது. ஆனால் பாரிஜாதத்தை கொண்டு வந்துட்டார். அப்பொழுது என்ன நினைக்கிறாரு, எல்லாமே முருகப்பெருமானுடைய திருவருள் தான் என்று நினைத்து பேசிக்கொண்டிருக்கும் பொழுது அப்பொழுது மீனாட்சி அம்மையினுடைய தோள்களிலே இன்றும் கிளியாக இருப்பது அருணகிரிநாதர் தான் என்று சொல்லி, அந்த அருணகிரிநாதர் தான், அதாவது முருகப்பெருமான்கிட்ட வந்து அருணகிரிநாதர் அந்த தோளில் வந்து கிளியாக இருக்க, இப்போ அதிலேருந்து பார்வதி மூலமாக அருள்பாலித்து கொண்டிருக்கிறார். இப்போ அந்த திடீர்னு எனக்கு என்ன தோணுதுன்னா, அருணகிரிநாதரை சொல்லும் பொழுது கிளியாக பார்வதி தேவனுடைய மீனாட்சி அம்மையினுடைய தோளில் இருக்கார் இல்லையா? இப்போ சொல்ல வர்றதுனால இன்னொரு கதையை அதில் சொல்ல வரேன், முருகப்பெருமான் எப்படி இருக்காருன்ட்டு.
<laughs> சொல்லுங்க சார்.
அதாவது தேவர்கள் இந்த காலத்தில் பத்மபூஷன் விருதுலாம் கொடுப்பாங்க பார்த்தீங்களா, பத்மபூஷன் விருது, நிறைய விருது இருக்குது.
பத்மஸ்ரீ.
அந்த விருதுகள்லாம் கொடுக்குற மாதிரி அந்த காலத்தில் ஒரு விருது இருந்துச்சு. அது என்ன விருது அப்படின்னா, முருகப்பெருமான், அதாவது தமிழில் யார் சிறந்து விளங்குகிறார்களோ,
யாரு சிறந்து விளங்குகிறார்?
அவர்களுக்கு அந்த விருதை கொடுக்க வேண்டும். தேவர்கள் முக்கோடி தேவர்கள்லாம் இருக்காங்க. அந்த விருது அவங்களுக்கு கொடுக்கணும். முதல்ல யார்கிட்ட கொண்டு போகிறாங்கன்னா அகத்தியர்கிட்ட கொண்டு போகிறாங்க, ஔவையார்கிட்ட கொண்டு போகிறாங்க. ஔவையார்கிட்ட கொண்டு போகும்பொழுது ஔவையார் தான் இப்போ, அதாவது கலைமாமணி. அந்த ஔவையார் என்ன பண்ணுறாங்க, அந்த விருதை பார்த்துட்டு புலவர் சிகாமணி என்ற அந்த விருது, அந்த விருதை பார்த்துட்டு இந்த விருதுலாம் எனக்கு வந்து பொருந்தாது, இந்த விருதுக்கெல்லாம் பொருத்தமானவர் இந்திரன் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த இந்திரனும் அதை பார்த்துட்டு என்ன சொல்கிறான், நான் வியாகரம் என்ற நூலை எழுதியதற்காக இந்த விருது எனக்கு பொருந்தாது அப்படின்னு சொல்கிறான். அதனால் அதை பார்த்து பயந்துட்டு அதையே வணங்கிட்டு போயிடுறான். அப்போ இந்திரன்ட்டு நீ எங்கே கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லும் பொழுது அகத்தியர்கிட்ட கொண்டு போங்க, அவர் தான் இந்த விருதுக்கு பொருத்தமானவர் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த விருது அவர்கிட்ட கொண்டு போகிறாங்க. அகத்தியர்கிட்ட கொண்டு போனால் அந்த அகத்தியர் என்ன சொல்கிறாரு, அதை பார்த்து அஞ்சு நடுங்கிடுறாரு. அஞ்சு நடுங்கிட்டு இந்த விருது யாருக்கு பொருத்தம்னா சரஸ்வதிக்கு தான் இது பொருந்தும் அப்படின்ட்டு சரஸ்வதிகிட்ட கொண்டு போய் கொடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரஸ்வதிகிட்ட கொண்டு போய் கொடுத்தா அவங்க என்ன சொல்கிறாங்க, அவங்க தானே தமிழ் கலைவாணி, ஆக இந்த வந்த வரைக்கும் எனக்கு சந்தோஷம், ஆனால் இந்த விருது எனக்கு பொருந்தவே பொருந்தாது, இதெல்லாம் யாருக்கு பொருந்தும் என்றால் என்னுடைய நாவினில் இருக்கக்கூடிய என்னுடைய கணவன் பிரம்மனுக்குத்தான் பொருந்தும் அப்படின்னு சொல்கிறார் பிரம்மதேவனுக்கு. அவர்கிட்ட கொண்டு போனால் அவர் என்ன சொல்கிறாரு, இந்த விருதெல்லாம் எனக்கெல்லாம் பொருந்தாது, இதுக்கெல்லாம் வந்து பொருந்தக்கூடிய உண்மையான இடத்தை நான் சொல்கிறேன், நீங்கள் அங்கே கொண்டு போய் கொடுத்துருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது யாருன்னு கேட்கும் பொழுது அன்னை பார்வதி தேவி மீனாட்சி உமை அம்மை அவங்கள்ட்ட கொண்டு போய் கொடுங்க அப்படிங்கிறாங்க. அவங்கள்ட்டையும் அந்த விருதை தேவர்கள்லாம் எடுத்துகிட்டு வர்றாங்க. எடுத்துகிட்டு வரும்பொழுது அப்பொழுது தான் அந்த மீனாட்சி அம்மை என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த விருது சரியான இடத்துக்கு தான் வந்திருக்கீங்க, இந்த விருது யாருக்கு பொருத்தம் என்றால் என்னுடைய மகன் குமாரன் கந்தன் சரவணபவன் விஷாகன், அப்படி அவனுக்கு நிறைய குகன் ஏகப்பட்ட பேர் இருக்குது, அவனுக்கு தான் இது பொருந்தும், நீங்கள் அவன்கிட்ட கொண்டு போய் கொடுங்கன்னு சொல்லும் பொழுது தேவர்கள் எல்லாம் அப்படியே மூவரும் வருகிறாங்க. கந்தகிரிக்கு வந்து மூவர் முதல்வா அப்படின்னு சொல்லி அந்த எம்பெருமான் முருகப்பெருமானுடைய காலில் விழுந்து அந்த விருது அவங்கள்ட்ட வச்சு வணங்குறாங்க. அப்பொழுதுதான் முருகப்பெருமான் ஏற்றுக்கொள்கிறார், சரியான இடத்திற்கு தான் வந்திருக்கிறீர்கள் என்று அவர்களுக்கும் ஆசி வழங்குகிறார். இதனால் என்னென்னா, தமிழுக்கு தமிழை தந்தவனும் முருகன் தான். அந்த சகலகலா வல்லவனாக இருக்கக்கூடிய ஒரே தெய்வம் முருகன் தான். அதான் அழகாக சொல்லுவாங்க, சுக்குக்கு மிஞ்சிய மருந்தும் இல்லை, சுப்பிரமணிய சாமிக்கு மிஞ்சிய தெய்வமும் இல்லை.
சிறப்பு சார், சிறப்பு சார். முருகர், அருணகிரிநாதர் இந்த மாதிரியான விஷயங்களை எல்லாம் பத்தி சொன்னீங்க சார். இப்போ சர்ப்ப காவடி அப்படின்னு சொன்னீங்களே சார், சர்ப்ப காவடினா என்னங்கிறத சொன்னீங்க.
சர்ப்ப காவடிங்கிறது வந்து அதாவது அது வந்து கடுமையான விரதம் இருக்க வேண்டும். கடுமையான விரதம் இருப்பாங்க. அப்போ வந்து அந்த காட்டில் போயிட்டு அந்த பானையை கொண்டு போய் வச்சிருவாங்களாம். பானையை கொண்டு போய் வச்சுட்டு அது வந்து அந்த அதாவது பச்சை தண்ணி கூட குடிக்காமல் விரதம் இருப்பாங்க. இது என்னுடைய தாயார் தகப்பனார் சொன்ன கருத்தை நான் இங்கே சொல்கிறேன். ஏன்னா புராண வரலாற்றில் எப்படி இருக்குது என்னங்கிறது இல்லை, அவங்க சொன்னது என்னுடைய தாயார் சொன்ன கதை. அந்த பானையை கொண்டு போய் வச்சோம்னா அது கரெக்டாக வந்து ஒரு 3லேருந்து ஒரு 15 நாளில் அந்த சர்ப்பம் அந்த பனைமரத்துக்கு பக்கத்தில் வைப்பாங்கன்னு சொல்லுவாங்க. அதுலேருந்து அது வந்து உள்ளே அதுவாக வந்து படுத்துக்கிறோமா.
பாம்பு
ஆமாம். அதை படுத்த பிறகு அதை போய் பார்த்து மறுநாள் பார்த்துட்டு அதை வெள்ளை துணியில் வந்து அப்படியே கவுடு மாதிரி கட்டிடுவாங்களாம். கட்டிட்டு அதுக்கு மஞ்சள் கிஞ்சல் குங்குமம் எல்லாமே வச்சுட்டு திருப்பி அதை பத்திரமா கொண்டு வந்து வீட்டில் வச்சுட்டு அந்த 21 நாள் இந்த காவடிலாம் எடுப்பாங்க. அந்த காவடி இளநி காவடி, சக்கரை காவடி, பஞ்சாமிர்த காவடி, இப்படி ஒவ்வொரு காவடியும் எடுக்கக்கூடிய சமயத்தில் அந்த அதையும் கொண்டு போய் அதை தலையில் வச்சு கொண்டு போவாங்களாம். அந்த வீட்டிலேருந்து விரதமாக, அதாவது காலில் செருப்பு போகிறதில்ல, எந்த நல்லது கெட்டதுக்கும் போகிறது கிடையாது. இப்போ நாங்கள்லாம் காவடி எடுக்கிற காலத்தில் 3 மாதம் விரதம் இருப்போம். இப்போவும் அதான் இருந்துட்டு வரோம். அப்போ அவங்கெல்லாம் அந்த சர்ப்ப காவடி எடுக்கும்பொழுது எத்தனை காலங்கள் விரதம் இருப்பாங்க? அப்போ அந்த அந்த பானைக்குள்ளேயே அப்படியே அது வந்து அசராமல் அப்படியே படுத்திருக்குமா?
வெளியில வந்துடாதா சார்? உடம்புல
வராது வராது, கட்டுப்பாடு தானே. இந்த பாம்புன்னு சொல்லவும் நான் இன்னொன்று சொல்கிறேன். அதாவது நம்மளுடைய உடம்புக்குள்ளே வந்து உள்ளத்தில் வந்து குண்டலினின்னு ஒன்று இருக்குது. பாம்பாட்டி சித்தர் கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லையா?
கேள்விப்பட்டிருக்கோம் சார்.
அவரை வந்து எல்லா பாம்பை பிடிக்கிறதுல அவர் வந்து மிக சிறந்த வீரன். எவ்வளோ பெரிய பாம்பையும் பிடிச்சிருப்பார். அப்போ யாரோ ஒருத்தர் சொல்லியிருக்காரு, மாணிக்கம் நிறைந்த ஒரு மாணிக்கம் வந்து அந்த நல்ல பாம்பில் இருக்கும், வைரம்.
வைடூரியம். அந்த பாம்பை பிடிச்சிங்கன்னா உனக்கு பணங்காசு நிறைய கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவர் அதை போய் தேடி தேடி காடு மேடு கீடு எல்லாம் அலைகிறாரு. அப்போது ஒரு அசரீராக ஒரு வேணு வந்து சொல்லியிருக்கான், இந்த பாம்பையெல்லாம் என்னப்பா பிடிக்கிற, அதை விட விலை உயர்ந்த பாம்பு ஒன்று இருக்குது, அதை நீ முதல்ல தேடு, அதை முதல்ல நீ தேடு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது என்னன்னு கேட்டிருக்காரு. அது உனக்கிட்டேயே இருக்குப்பா அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது உனக்கிட்ட மட்டும் இல்லை, இன்னைக்கு எல்லாருடைய உடம்புல உள்ளத்துலேயும் அந்த பாம்பு இருக்குது. அதுதான் குண்டலினி அப்படிங்கிறது பாம்பு. அதாவது நம்மளுடைய உள்ளத்தில் வந்து அறியாமை என்னும் இருள் விலக வேண்டும், அறிவு என்னும் சுருள் விரிய வேண்டும். இது விரிகிறதுக்கு தான், இது விரிஞ்சிச்சுனாவே அந்த குண்டலிங்கிறது உள்ளத்தில் படுத்திருக்கக்கூடிய பாம்பு அப்படியே எழுந்து விளையாடும். அதுதான் அறிவு. அறிவுங்கிறது வந்து நம்ம இறைவனை அடையக்கூடியதற்கு ஒரு படி. அடைந்த பிறகு அறிவை தூக்கி போட்டுறணும், அது தேவைப்படாது. இதுக்கு ஒரு சின்ன உதாரணத்தை சொல்லிட்டே அப்படியே வரேன். இப்போ ஒரு குளத்துல தண்ணி இருக்குது. அந்த தண்ணியிலேருந்து விவசாயத்துக்கு நம்ம வந்து தண்ணி மாற்றணும். அப்போ ஒரு பம்பு செட்டு மூலமாக தான் மாற்றுவாங்க. அப்போ அந்த பம்பு செட்டு மூலமாக மாற்றும் பொழுது ஒரு விவசாயி அந்த பம்பு செட்டை கொண்டு போயிட்டு பைப்பு ஹோஸ்லாம் எல்லாத்தையும் மாட்டிடுவார். மாட்டிட்டு என்ன பண்ணுவார், தண்ணி மோட்ரு போடணும். ஆனால் அந்த குளத்துலேருந்து ஒரு பக்கெட் தண்ணி எடுத்து அதனுடைய வாயில் ஊற்றுவார் முதல்ல.
ஆமாம் சார்.
ஊற்றிட்டு மறுபடியும் டர்ருன்னு மோட்டரை ஸ்டார்ட் பண்ணுவார். அப்போ முதல்ல அந்த ஊற்றுன ஒரு வாளி தண்ணி வெளியே போயிடும். திரும்ப இருக்க குளத்துல இருக்க தண்ணி தான் அப்படியே வெளியில் கட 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 கடன்னு வரும். அதே மாதிரி கல்வி என்பதை நாம் படித்து கொண்டு குளமாக இருக்கக்கூடிய உள்ளத்தில் இருக்கக்கூடிய அறிவை நாம் வெளியே கொண்டு வந்து துப்பணும். ஏன்னா படிக்கக்கூடிய அறிவு நமக்கு வந்து அந்த தண்ணியை உள்ளே இருக்க அறிவை வெளியே எடுத்து கொடுக்கறது தான். அதுதான் அந்த குண்டலினிங்கிறது. அவர் பாம்பாட்டி சித்தர். அப்போ அந்த பாம்பு உள்ளுக்குள்ளே இருக்குது, நீ யாருன்னு கண்டுபிடிறா முதல்ல. வைடூரியம் போன்ற பாம்பை நீ அந்த போய் தேடாம அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த பாம்பு எல்லாருடைய உள்ளத்திலும் உள்ளே உறங்கிக்கிட்டே இருக்குது. யாருமே அதை தட்டி எழுப்பாமல், கடைசி வரைக்கும் தட்டி எழுப்பாமல் அப்படியே இங்கே போய் சேர்ந்துடும். அந்த அறிவை தட்டி எழுப்பினால் நமக்கும் ஆற்றல் என்ற சாவி இறைவன் கொடுத்திருக்கிறான். அந்த பெட்டகத்தை திறந்து நாமும் சொர்க்கத்திற்கு செல்லலாம் என்பதுதான்.
சார், குன்றக்குடி முருகர்ல துவங்கி அந்த மருது சகோதரர்களுடைய நோயை தீர்த்தது கூட ஒரு விபூதி தான் அப்படிங்கிற விஷயத்துல இருந்து சர்ப்பக்காவடி, முருகப்பெருமானுக்கும் அருணகிரிநாதருக்கும் இருக்க தொடர்புல இருந்து நிறைய விஷயங்கள், நிறைய தெரியாத விஷயங்களை நீங்க எங்க கூடயும் எங்க நேயர்களோடும் பகிர்ந்திருக்கீங்க. இந்த நேர்காணல் ஒரு சிறப்பான நேர்காணலா இருந்துச்சு சார். அடுத்தடுத்த எபிசோட்ல முருகருடைய பெருமை எல்லாத்தையுமே நம்ம தொடர்ந்து பார்க்கலாம் சார். நன்றி சார்.
நிச்சயமாக அடுத்தும் ஆன்மீக சிந்தனையோடு சந்திப்போம், சிந்திப்போம். நல்ல கதைகளை எல்லோரும் கேட்டு மகிழட்டும். நன்றி.
Meenakshi Faculty of Occupational Therapy. Admissions open for BOT and MOT. Apply now.
Hotstar specials Uppu Puli Kaaram அட்டகாசமான குடும்ப கலாட்டா web series now streaming on Disney Plus Hotstar.
Max Hair Clinic, India's leading hair regrowth experts.